ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கீழ் புத்துப்பட்டு மஞ்சினீஸ்வரர் ஐயனார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம ஐயனாருக்கு ஏன் தெரியுமா மஞ்சினீஸ்வரன்னு பேர் வந்துச்சு? அவர் மேகத்தோட கலரை வந்து மஞ்சினீஸ்வரன்னு சொல்லுவாங்க. அவர் மேகத்துலேருந்து நம்மளை காவல் காக்கிறதுனால அவருக்கு மஞ்சினீஸ்வரன்ற பேர் வந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஐயனார் தரிசனம் பண்ணணும்னா அந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு பிள்ளையார் கோயிலும் குதிரை கோயிலும் இருக்குது. அதை அவங்களெல்லாம் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு வந்து ஐயனார் தரிசனம் பண்ணலாம் வாங்க. அடுத்தது நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போக போகிறோம். அதுக்கு அடுத்து குதிரை சிலை வச்ச கோயிலுக்கு போக போகிறோம். அதுக்கடுத்து நம்ம ஐயனாரை வந்து தரிசனம் பண்ணலாம் வாங்க போகலாம். இதுதான் மொட்டை அடிக்கிற இடம், அதுக்கப்புறம் காது குத்துற இடமும் இதுதான். வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இதான் விநாயகர் கோயிலுக்கு போகிற வழி. இங்கே நம்ம விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு குதிரை சிலை வச்ச கோயிலுக்கு போகலாம் வாங்க. நம்ம விநாயகரை நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம விநாயகரை பார்த்துட்டோம்ல, அதனால நம்ம குதிரை கோயிலுக்கு போகலாம் வாங்க போகலாம். இப்போ நம்ம குதிரை கோயிலுக்கு வந்துட்டோம். குதிரை சிலை எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்கப்புறம் நம்ம ஐயனாரை போய் தரிசிக்கலாம் வாங்க போகலாம். ஐயப்பர் கோயிலுக்கு சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிற எல்லாரும் ஐயனாரை வந்து தரிசித்து அவர்கிட்ட உத்தரவாதம் வாங்கிட்டு தான் கோயிலுக்கே போவாங்க. ஏன்னா இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க போகலாம். பல நூறு வருடத்துக்கு முன்னாடி பத்மாசுரன் ஒரு அசுரன் இருந்தான். அவன் சிவனை நோக்கி பயங்கரமான ஒரு தவம் இருந்தான். அதில் அந்த தவத்தால் சிவன் அவனுக்கு ஒரு வரம் தரலாம் என்று கீழே வந்தார். அவன் சிவன்கிட்ட அந்த வரத்தை கேட்டு வாங்கினான். அந்த வரத்தின் பெயர் வந்து, நான் யார் தலையில் கை வைத்தாலும் அவங்க தலை வெடித்து சிதற வேண்டும் என்று கேட்டுக்கிறான்.
அதுக்கப்புறம் அவன் சிவன் தலையிலே கையை வைக்க போனான். சிவன் வந்து பயந்து ஓடி வந்து இந்த காட்டுக்குள்ளே பதுங்கினார். அதுக்கப்புறம் அவர் பெருமாள் கிட்ட வரம் கேட்டார், உதவி கேட்டார். பெருமாள் வந்து ஒரு பெண் ரூபத்தில் வந்து அந்த அசுரன் முன்னாடி நின்னாங்க. அந்த அசுரன் வந்து அந்த பெருமாளை தொட வந்தான். தொடும்போது நீ ரொம்ப சேரும் சகதியாக இருக்க, நீ முதல்ல போய் குளித்துட்டு விட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அவன் போய் குளித்து விட்டு வரான். அதுக்கப்புறம் உன் தலை ஈரமாக இருக்குது, நீ துடைத்து விட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அவன் தலையிலேயே கையை வைக்கும் போது அவன் தலையே வெடித்து சதறுது. அவன் அங்கேயே இறந்து போகிறான். அதுக்கப்புறம் சிவன் வராரு அங்கே. அதுக்கப்புறம் பெருமாளை பார்த்து ஆசைப்பட்டு அவங்களுக்கு ஒரு குழந்த பிறக்குது. அந்த குழந்தைய அவங்க அந்த காட்டில் விடுத்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அப்போ கேரளாலேருந்து பந்தளராசா இந்த காட்டுக்கு வேட்டைக்கு வராரு. அப்போ இந்த குழந்தைய பார்த்துட்டு அவருக்கு ஏன்னா ஒரு குழந்தை இல்லை, அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் தன் குழந்தையா வளர்க்கலாம் என்று யோசிக்கிறாரு. அவர் அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் கேரளாவில் ஐயப்பராக வளர வைக்கிறாரு. அவர் தான் ஐயப்பர். அங்கே ஐயப்பராக இருந்தவர் கொஞ்ச காலம் கழிச்சு இந்த கோயிலுக்கு இந்த இடத்துக்கே வந்து பூர்ண புஷ்கலம் இவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே மஞ்சினீஸ்வரர் ஐயப்பராக தரிசனம் தராரு. அதனால்தான் சபரிமலைக்கு போகிற எல்லாரும் இங்கே வந்து ஐயனாரை தரிசனம் பண்ணி உத்தரவு வாங்கிட்டு சபரிமலைக்கு போகிறாங்க. இந்த கோயிலில் வந்து சிவன், முருகர், காலபைரவர் இவங்க 3 பேருக்கும் தனித்தனி சன்னிதானம் இருக்குது. இந்த கோயிலை நீங்கள் சுற்றி பார்க்கும் போது உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த கோயிலை வந்து பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். Thank you. அதனால் கேரளாவில் ஐயப்பரும் இவர் தான், இங்கே ஐயனாரும் இவர் தான், எங்கள் குலதெய்வமும் இவர் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends. இது அன்னதானம் போடுற இடம். இது கோயிலுக்கு எதிர்க்கே இருக்குது. டெய்லியும் 12 மணி முதல் போடுறாங்க. நீங்கள் அன்னதானத்துக்கு எதாவது டொனேஷன் கொடுக்கணுன்னா கோயிலே கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.